வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ நாவ நாவக்குழி பாலம் நாவக்குழி பாலத்துக்கு வந்து நாங்கள் இந்த இடத்துல ஒரு ஐயாயிரம் ரெண்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கிறோம். நல்ல காட்சிகள் வந்து இயற்கையாக நல்ல நல்ல ரம்மியமாக இருந்தபடியாக இந்த காட்சிகளுக்கா உங்களுக்கும் காட்டுவோம்னு சொல்லி எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆள் நின்று மீன் பிடிச்சோன்னு நிற்கிறேன். விலைய பாருங்க, இந்த மாலை நேரத்து இந்த வெயிலும் இந்த இதுக்குள்ள மேலே வேண்ட வாழ்வாதாரம் அதுகளிடம் இதன்றக்காக இந்த பகுதியில் வழக்கமாக நின்று பிடிக்கிறவ இப்போ நெடுகிலும் பார்த்து கொண்டு போயிருந்தா நான் அந்த வகையில் இப்போ பார்த்துட்டு ஐயாவோட கதைப்பவனோடு வந்து நான் இதை பார்த்தீங்கன்னா விலை வந்து விலையை வீசி பிடிச்சி கொண்டு நிற்கிறார். பிடிபட்டிருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் நான் இதால் அங்கால சாவச்சேரி போயக்கேருந்து பார்க்குறேன், கன நேரமாக நிற்கிறார் ஆள். இப்போ வரைக்கையும் பார்த்தேன், ஆ மாட்டி இருக்கு. ஐயா வாங்க பார்ப்போம். அப்படியவன் பிடிச்சிட்டார் ஐயா, பெரிய சந்தோஷத்தோட வாரார். வாங்க. விசுக்கினவர் விசுக்கோட ஒரு ரெண்டு மூன்று மீன் வந்துட்டுது. அவரோட காய்ச்சி பா. என்ன மீன் ஐயா அப்படி வெட்டுருக்கு?
ஆ சிராது சிராது
என்ன மீன் பிடிபட்டிருக்கு? சிராப்பி ஒன்று தானே அப்படி வெட்டுருக்கு.
ஒன்று தான் வந்திருக்கு.
பாப்போம் எத்தனை மீன் வந்திருக்காண்டா. ஐயோ எவ்வளோ நேரம் மினக்கட்டிருக்கிற ஒன்று ஒரே ஒரு மீன் மட்டும்தான் இவருக்கு பிடிபட்டிருக்கு. இப்போ எறிஞ்சதுக்கு ஒரே ஒரு மீன். பாரம் பாருங்க, உங்களோட மைக் கொண்ட போடுகிறேன்னு அப்போதான் கொஞ்சம் விளங்கும்.
ஆ
ஆக்களுக்கிட்டையும் கேட்கணும். அந்த மைக் போது தண்ணிக்குள்ள. இதான் இப்போ இதான் இப்போ பிடிபட்ட மீன். என்ன மீன்? ஜப்பானா? சிலாப்பியா? சிலாப்பி. இதான் அந்த சிலாப்பி மீனாம். ஐயா வணக்கம். வணக்கம்.
ஆமாம்,
எப்படி தொழில் எப்படி போகுது?
பரவாயில்லை நல்லா.
பரவாயில்ல போகுது.
ஆ போ
நான் அப்போதான் போயேருந்து நின்ற நீங்கள் மதியம் ஒரு மூன்று மணி இருக்கும் போய்.
ஆ ஆ ஆ மூணு மணி தான் வந்துனேன்.
ஆ மூணு மணிக்கு வந்த நீங்கள். அப்போ நான் வரைக்க நின்ற நீங்கள் போன் நீங்கள் பார்த்து நான் இப்போ மணி ஆறாக போகுது.
ஓ ஆ ஆ ஓ
எங்க மீன் ஒன்றையும் காணையில என்ன பிடிபட இல்லையா? மீன் மீன் பிடிபட இல்லையா?
மீன் பிடிக்கத்தான் வந்தேன்.
எங்க காணையில மீன் ஒன்றையும்?
மீன் கொஞ்சம் தண்ணி பூ பூட்டினத்தில் குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு நடுக இதெல்லாம் செய்கிறேன்.
ஆ, பூட்டினதுல குறைஞ்சிட்டு. அப்போ என்ன தொழில் செய்கிற நீங்கள்? ஆ, மீன் இதுகள்ல ஏன் இதுக்குள்ள வழக்கமா
ஓ, ஹாஸ்பிட்டலில் வேலை செய்ய நான் பெஞ்சனா போயிட்டு.
பெஞ்சன் ஆகிட்டீங்க.
ஓ, அறுபத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து தொண்ணூத்தஞ்சு வயதும் வேலை செய்யணும்.
ஆ, எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு? ஆ, எத்தனை வயசு இப்போ?
இப்போ எழுபத்தி ஏழு வயது.
எழுபத்தி ஏழு வயசு. அப்போ மீன் பிடிபடுதா இதுக்குள்ள?
ஓ, பிடிபடும்.
அப்போ இன்றைக்கு காணையிலேன்
முதல் பிடிச்சதை கொடுத்துட்டோம் ஒரு இருநூறுவா.
இருநூறுவாய் கொடுத்துட்டீங்க.
ஆ, கொடுத்துட்டு.
உங்களோட வாழ்வாதாரத்துக்கு இது பெரிய உதவியா இருக்கு.
ஆ ஆ கொஞ்சம்
அப்படித்தானே? நல்ல இது. ஆனா இந்த மீன் அப்படி நல்ல டேஸ்டா?
ஆ ஆ
டேஸ்டா இந்த மீன்?
உப்பு திறமான மீன்
திறமான மீன்.
சாப்பிட்டு பார்த்தா அந்த மாதிரி இருக்கும்.
அப்படியா? ஏன்னா இதுக்குள்ள நிறைய பேர் மீன் பிடிக்கிற முதல் நிறைய பேர், அதிகமான ஆட்கள் மீன் பிடிக்கிறவர் நிறைய பேர் வந்து பிடிப்பின மீன்.
இரவுக்கு இரவில் வார இரவில் வார முதல முதல ஓ, எல்லாரும் முதல்ல நல்லா தானே.
ஓ, இரவுல வார இல்லையா? இதுக்கு முதல்ல இருக்கா? இதுக்குள்ளையா? ஓ, இது நல்ல.
அப்போ உப்பு தண்ணிக்கு வர கிடப்பாது.
ஆ
நல்லா நீ எங்கே கிடக்குன்னு பார்த்து தான் வரும்.
ஆ இது இதுக்கு முதல்ல இருக்குதா?
முதலடக்கோ இப்போ இந்த பருப்பு விலை விட்டால் வந்து கொண்டு போடும் வலியோடு.
பார்த்துருக்குறீங்களா நீங்கள்? பலியோட கொண்டு போயிடும். இந்த நான் உண்மையில எனக்கு இது இதுக்குள்ள முதல்ல இருக்கிறன்ற விஷயம் எனக்கு இப்போதான் தெரியும். உண்மையில நானும் முதல்ல அந்த பகுதியால் வந்ததுக்குள்ள இறங்கி எல்லாம் பார்த்துருக்கிறேன் அதுக்குள்ளே எல்லாம். ஆனால் இந்த மாதிரி சில சின்ன சின்ன படிகள் ரெண்டு மூணு பேருக்கு இறங்கி நிற்கிறத பார்த்துருக்கிறேன். வேறு இடத்த இந்த வந்து இந்த டிக்டாக் செய்கிற ஆட்களையும் கவனிச்சிருக்கிறேன். இப்போதான் எனக்கு தெரியும் இந்த இந்த இதுக்குள்ள முதலை இருக்காண்டு.
ஓ,
அப்போ தயவு செய்து இந்த விஷயங்களை தெரிஞ்சாக்கள் இதை உண்மையில இதுகளுக்குள்ள வந்து பொதுவாகவே வந்து தெரியாத நீர்நிலைகளுக்குள்ள இறங்கக்கூடாது. அப்போ இதை பார்க்க இது நன்னீர் நன்னீராக தெரியலை. நான் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கடல் நீர் ஏரியா பார்த்து நாங்கள்
மழை காலம் மழை காலம் வந்து திறந்த அணியில் ஓடினா தான் நாங்கள் உழைக்கிறோம்.
அதான் உழைக்கலாம்.
மற்றும்படி குளத்துறை அங்காலஞ்சால போகிறோம்.
எங்கே தொழில் செய்கிற நீங்கள்?
நான் அறுபது நான் சின்ன வயதுல இருந்து பன்னெண்டு வயதுல இருந்து தொழிற்சேரி.
பன்னெண்டு வயதுலேருந்து தொழில் செய்கிறீங்க. இப்போ மீன் வரத்து இங்கே குறைஞ்சிட்டேன்னு சொல்லினா மீன் அப்படியா?
மீன் குறையில மீன் கிடக்கு, தண்ணி குறையும், மீன் வெள்ளம் குறையும்.
ஆ, என்ன வெள்ளம் குறையோடும் இல்லை. கடல் மீன்கள் இதுக்குள்ள சிலைந்து வாரான்னு சொல்றாங்க, உண்மையா? அது
ஓ, எனக்கு நியாயமாக வரும்.
நியாயமா வரும்.
ஓ, நீங்கள் இப்போ குறைஞ்சன்னு போக வந்துட்டியா?
ஆ ஆ ஆ மறுபடி நல்ல மீன் கிடக்கும்.
பெரும் முதல் உழைப்போட முதல் பெருமழையோட நல்ல உழைப்பு எல்லாம்.
ஆ
நாங்கள் மட்டும் இல்லை, ஒரு ஐம்பது பேர் நிற்பாங்க சுற்றி வர.
ஆ இதுக்குள்ள என்ன மீன் மாட்டி இருக்கு? இதுக்கு
எல்லா மீனும் சில நேரம் வரும்.
எல்லா மீனும் வரும்.
வலிக்கிட்டு வந்திருந்தா எல்லா மீனும் சில நேரம் வரும்.
கடல் மீன், கடல் மீன்
தலை திரளி கடல் மீன் எல்லாம் வரும் வரும்.
எல்லாம் வரும்.
எந்த கிடால வந்து இந்த இந்த கிராலியால் வாரது ஐயா தொண்டமனாத்துக்கு போகும், தொண்டமனாத்தால வாரது கிராலிக்கு இஞ்சால போகும், யாழ்ப்பாணம் போகும், எல்லாம் பல எங்கெங்கே தண்ணி ஓடுதோ அந்த இடமெல்லாம் போகும் போகும்.
ஆ ஆ அந்த இடமெல்லாம் போய் வரும் தண்ணி. அப்போ உங்களுக்கும் ஒரு வருமானமாக இருக்கு,
நாங்களும் சில நேரம் போகலமெண்டா போவோம், சீர் சரியண்டா போவோம்.
போய் பிடிக்கிறது. ஆ சரி, என்ன போய் பிடிக்கிறது. அப்போ நல்ல வருமானம் தான்.
இப்போ மழை காலம் எல்லா இடமும் பெரு கட்டா
கட்டாது. இப்போ க கடல் மீன் வருது, அது போகும்.
இது வா வாடுறது முதலே தெருவில் பிடிச்சது.
ஓ
இப்போ எல்லாம் இப்படி பாய்ச்சல் விடுறபடினால இழுபட்டு போடுது எல்லாரும். முந்தி நாங்கள் யா யாழ்ப்பாணத்துக்கு கடலை போனால் ஐயா பிள்ளைகளை வளர்த்தது அதால தான்.
ஓ
இப்போ எங்கே சங்கிலி பாலத்தில் இருந்து அரியாலை மூலம் மட்டும் கட்ட அட்டப்படியை போட்டிருக்கிறான்.
ஓ
அப்போ பீச்சுக்காரரோ இறால் வலைக்காரரோ ஒன்றுமே உழைக்கலாம் கிடக்கு.
ஆ இந்த அட்டை இது போட்டதால.
அட்டையால அட்டை வளர்க்குறதால எங்கிற உழைப்பெல்லாம் இதா. அப்போ நாங்கள் இப்போ கண்ட இடமெல்லாம் அலைஞ்சு திரிய வேண்டி கிடக்கு.
ஆ
எல்லாரும் யாழ்ப்பாணத்துக்குள்ளே நாங்கள் நியாயமான மீன் பிடிச்சி இரவு பகல் வித்தண்டே இருப்போம்.
ஆ இப்போ உங்களுக்கு அந்த அட்டை பண்ண போட்டதால உங்களுக்கு பாதிப்பு இருக்கா?
ஒன்றும் செய்ய இல்லாமல் கிடக்கு.
அப்படியா?
சில நேரம் கரைக்கு போய் சும்மா முந்த நாள்லாம் யாழ்ப்பாணம் போனோம், போக பன்னெண்டு மணி இந்த நேரம் வந்து நான் கரைக்கே இல்லை.
ஆ கரைக்க வர இல்லை.
கரை அட்டைப்பட்டி
உண்மையில ஒரு பெரிய கவலையான விஷயம்தான். அவர் மதியம் போய் பின்னேரம் வந்திருக்கிறார். ஆனால் அப்படி இருந்து கூட ஒரு கரைக்கு கூட மீன் இல்லைன்றது. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த கடலட்டை பண்ணைகள் வந்து அமைக்கப்பட்டது கடலோ கரையோரங்கள்ல அப்படி பண்ணையை அடைச்சதால மீன் வந்து கரையை நோக்கி வாரது இல்லை என்ற பிரச்சனையே இல்லைன்னு சொன்னா இதுக்குள்ளே
ஒரு இடத்தை போட்டாலும் பரவாயில்லையோ, எங்க கல்முனை மட்டும் போட்டு இருக்கிறாங்களே.
ஆ பூனாரி அது வரைக்கும் போட்டுக்கிறாங்களே.
ம் ஆ இனி அவன் விடிய விடிய ரோலர்காரன் அவன் ஒரு பக்கத்தான்
இந்தியனா?
ரோடு இல்லை இஞ்சது யாழ்ப்பாணத்தான்
யாழ்ப்பாணத்து ரோலர்.
போட்டை வச்சிருக்கிறாங்க, வலையை வச்சிருக்கிறாங்க, இன்ஜினை வச்சிருக்கிறாங்க, அட்டைப்பட்டியையும் விடுறாங்க.
ஓ
இல்லை
ஆ அதையும் இதுன்றாங்க. எல்லாத்தாலையும் கரைச்சலா தான் கிடக்கு. என்ன என்ன ஐயா, எல்லாத்தாலையும் கரைச்சல்.
எல்லா இடத்தாலும் கஷ்டம்.
ஆ சரி, நீங்க இருக்கா?
முந்தி எல்லாம் நாலு பிள்ளைகள் எல்லாம் பேர பிள்ளை பெத்த பிள்ளை எல்லாம் கடல்களால.
ஓ
அப்போ அறுபத்தி ஆறாம் ஆண்டு சம்பளம் பத்து ரூபா ஒரு மா ஒரு ஒரு நாளே பத்து ரூபா சம்பளம்.
ஓம் ஆ அப்படியே
முப்பது நாளும் வேலை செய்தால் எண்பது ரூபா அந்த நேரம். அப்போ சாப்பிடலாம். இப்போ சாப்பிடலாமே.
இப்போ ஒன்று <laughs> கஷ்டம்தானே.
இப்போ முப்பத்தையாயிரம் ரூபா பென்ஷன் எடுக்கிறார்.
ஆ
பிள்ளைகளுக்கு போன காணாது, இல்லை ஜாமான் எல்லாம் பின்ன பின்ன இனி இப்போ வந்திருக்கிற அரசாங்க புது தலைவர் பெரியவர் எல்லாம் கொடுங்கிறாங்க.
எல்லாம் விலையாயிட்டு. இப்போ உங்களுக்கு பென்ஷன் வருது முப்பத்தாயிரம். ஓ ஓ
இந்த இப்ப எல்லாம் இந்த மலையோட கிடந்து பெரிய கஷ்டப்பட்டு அகதி முகாம் அது இதுகளில் இருந்து தாரப்பான் அந்த சாப்பாடு தான் சாப்பிட்டு இப்போ இந்த தண்ணி குறைஞ்சாப்பிட்ற வெளியில வார இங்கே இருக்கிற விதானமாரோ ஜியோ மாரோ அங்கே இருந்து குடண்டு வந்தாலும் இவங்கள் தங்களுக்கு ஓடர் வர இல்லைன்னு சொல்றாங்க.
தரையில்லை உங்களை கொண்டு.
சார் ஒன்றும் தரையில்லை.
சரி பாப்போம்.
இப்போ உங்களுக்கு இது உங்களை போல ஒரு நிர்வாகம் உள்ள ஆட்கள் நாவக்குழிக்கு அந்த இப்போ உங்களை மாதிரி தான் அந்த ஆள் தான் கொண்டு வந்து ரெண்டு கிலோ அரிசி, ஒரு கிலோ சீனி, ரெண்டு கிலோ மா அப்படி ஒரு கொஞ்சம் சாமான் கொடுத்துரு.
ஓ அரசாங்கம் தரையில்லை.
நேற்று விதானமார் வந்து அங்கால எல்லாம் பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க.
ஆ நல்ல
அது அங்கேருந்து ஓர்டர் வந்தால் தங்களுக்கு வந்தால் தான் நாங்கள் போய் சொன்னோம். அப்போ எந்த வளர்த்தாலும் ஒன்றும் செய்யலாமல் ஒரு கஷ்டம் என்ன இருக்கிறது பாவம் பார்த்து ஒருத்தருக்கு இறங்குறாங்க.
கஷ்டமா இருக்கு என்ன?
புருஷன் இல்லாததுக்கும் இல்லைன்ட்டு போகிறாங்க.
சரி நீங்க வீசுங்க பாப்போம்.
ஓ சோ ஓ
நீங்க வீசுங்க பாப்போமே. இந்த ஒரு மாட்டும் உங்களுக்கு மீன்.
இப்போ நாங்கள் தான் அது அரசாங்க வேலையார் இருந்தாலும் பரவாயில்லை.
ஓ
புருஷன் இல்லாதது காது கேட்காதது வாபரையாததுகளை பார்க்குறாங்க.
ஐயா வீச போறார். பாவம் ஒரே ஒரு மீன் தான் ஆள் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வித்தவராம். நான் மூன்று மணிக்கு கண்டனான். ஆனால் இருநூற்றி ஐம்பது பிடிச்ச மீனை இருநூற்றி ஐம்பது ரூபா அளவு தான் பிடிபட்டிருக்கு.
இங்கே மாறி உழைக்கிற நேர்மையெல்லாம் போய்.
அதான் அதான் இப்போ வீச போறார் பார்ப்போமா எப்படி மாட்டுதான்ட்டு. எப்படி இருக்கு அந்த அந்த இதே வந்து ஒரு பார்க்க மிக ரம்மியமாகத்தான் இருக்கேன் என்னம்மா. உண்மையில ஒரு கஷ்டமான தொழில் தான். ரெண்டா நான் பார்த்தேன்னா மூன்று மணிலேருந்து நின்று பார்த்து பார்த்து கொண்டு தண்ணியை பார்த்தா ஒரே ஒரு மீன் பாரு இடையில. இப்போ அதுவும் நான் வந்து நல்லா எந்த கா இதுக்கு என்னவோ வீடியோட கேட்க ஒரு மீன் வந்து சிக்கிட்டுது. உண்மையில ஒரு கஷ்டம்தான். இந்த எல்லா ஒரு ஒரு மீன் கூட மாட் மாட்டு இல்லை வரைக்கும்.
பெரிய கஷ்டமான ஒரு சூழல்ல தான் நிற்கிறார். உண்மையில என்ன செய்யறது, ஒரு நல்ல மாலை மயங்குற நேரம், நல்ல பொழுதுபோக்காகவும் இருக்கு. எனக்கு பொழுதுபோக்காக இருக்கு. ஐயா ஐயா வந்து நின்று பெரிய கஷ்டப்படுறார். இப்படிதான் நீங்களும் வந்தால் இந்த இடத்துல வாங்கோ, நல்ல வடிவாக இந்த இடங்களை பார்க்கலாம். நல்ல ஒரு அழகாக இருக்கு. வந்து உங்களோட பொழுது நாவற்குழி பாலம் இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஏ நைன் ரோட் அப்படியே வாகனங்கள் போய் வந்து கொண்டிருக்கு. ஏ நைன் வீதி அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா சரி. இதில் வாங்கோ, இதில் ஐயா நிற்பார். ஐயாட்ட வந்து வடிவாக வண்டி கொண்டு போங்கோ. ஐயா உழைக்கிறதாவது நீங்களும் நல்ல நல்ல மீன் சாப்பிட்றதாவது. என்ன பயங்கர தாளம் ஆழமாம் இந்த இடம் வந்து. அங்கால ஒரு கொஞ்சம் தள்ளினோடனே இதுல இருந்து ஒரு பத்து மீட்டருக்கு அங்கால இப்போ ஐயா நிற்கிற இடத்துல இருந்து அங்கால பத்து மீட்டர் பதினஞ்சு மீட்டர் அங்கால ஒரு ஆளை இழுத்து தாக்கக்கூடிய நான் நினைக்கிறேன். என்னன்னா அங்கால தண்ணி திறந்து விடுறபடியா இந்த பகுதியை இழுத்து இழுத்து மண்ணெல்லாம் வந்து தான் போயிருக்கும். மற்ற முக்கியமான விஷயம் என்னென்றால், அப்போ சொல்லிட்டு இதை விட்டுட்டேன், இங்கே இதுக்குள்ள முதலை இருக்குதாம். சும்மா தெரியாமல் கொள்ளாமல் வந்து இறங்கி தேவையில்லாத ஆபத்துகளை வேண்டதை தவிர்த்து கொள்ளுங்கோ. இதில் சரியான கிடங்குகளும் இருக்குன்னு சொல்லப்படுது. சரி, இந்த வீடியோ ஐயா இனி பிடிச்சா பார்ப்போம். இந்த நேரமும் இதாக போயிட்டு இந்த வீடியோ இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறோம். மேலும் மேலும் இவ்வாறான சுவாரஸ்யமான காணொளிகளை பார்வையிட எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் பார்க்கட்டும். நன்றி, வணக்கம்.